கடைசி நாள் க- நிகழ்வுல ஒரே நாடு ஒரே தேர்தல் கூட்டுக்குழுவிடம் ஆய்வுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான தீர்மானமும் நிறைவே குரல் வாக்கெடுப்பில் நிறைவேறி இருக்கிறது. அதுவும் ஒரு செய்தி சார். கூட்டுக்குழுவுக்கான உறுப்பினர்களையும் தேர்வு செய்து முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது பேர் போட்டிருக்காங்க. சரி, அந்த ப்ராசஸ் எப்போ எப்போ நடந்து அடுத்த கட்டம் நகருதோ பார்க்கலாம். இப்போ ராகுல் காந்தி போ மேல போட்ட அந்த வழக்குகளை குற்றப்பிரிவுக்கு மாற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் ஒரு செய்தியாக இருக்கு. அது வந்து அரசு வந்து விரக்தியின் உச்சத்துல போய் இந்த மாதிரி கே கேஸ் போடுது அப்படின்னு பிரியங்கா காந்தி பதில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஏரியாவை எப்படி சார் பாக்குறீங்க?
இதெல்லாம் வந்து நடக்கும்னு சொல்லி நம்ம கற்பனை கூட பண்ணி பார்த்ததில்லை. இப்படியெல்லாம் கீழ்த்தரமா ஆளுங்கட்சி நடந்துக்கும் அப்படின்னு கற்பனை கூட பண்ணி பார்த்துருக்க முடியாது. எப்படிப்பட்ட ஒரு Tamilnadu டை எடுத்துக்கங்க, Tamilnadu ல கிருஷ்ணாராவ்னு ஒருத்தர் வந்து அந்நேரம் சபாநாயகர்னு சொல்லுவாங்க. இவர் அவைத்தலைவர் வந்து சபாநாயகர்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணாராவ் வந்து சபாநாயகர் இருந்தார் Tamilnadu சட்டமன்றத்தில். அந்நேரம் திரு அண்ணாதுரை அவர்கள் அவரை பத்தி பேசும்போது சொன்னாரு, சபாநாயகரது நாற்காலியில் அமர்ந்ததனால் பலர் பெருமை பெற்றார்கள், திரு கிருஷ்ணாராவ் அவர்கள் அமர்ந்ததனால் சபாநாயகரின் நாற்காலி பெருமை பெற்றது அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு நியூட்ரலா அவர் வந்து அந்த சபையை வந்து நடத்திட்டு போயிருக்காரு. எத்தனையோ உதாரணங்கள் இது மாதிரி பண்ணாங்க. இதுலையும் பார்லிமெண்ட்லையும் எத்தனையோ உதாரணங்கள் கொடுக்க முடியும். இன்னைக்கு அவங்க சபாநாயகர் இதில் உட்காந்துக்கிட்டு பண்றதும் சரி, இந்த BJP எம்பிஸ் வந்து அங்க உள்ள இருந்துகிட்டு ரகளை பண்றதும் சரி, இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு கீழ்த்தரமா போயிருச்சு. அப்ப சர்ச்சில் வந்து நம்மளை பத்தி சொன்னது வந்து சரியாகிட்டு இருக்கா? இவனுங்க கையில கொடுக்கக்கூடாதுங்க சுதந்திரத்தை, முள்ள மாதிரி முடிச்ச வைக்க இவனை எல்லாரும் தாங்க வந்து இந்த நாட்டை கொள்ளையடிப்பானுங்க. அவன் பெரிய கொள்ளைக்காரன் பிரிட்டிஷ்காரன், அது வேற விஷயம். எக்கனாமிக் எக்ஸ்பிளாய்டேஷன்ல அவங்க நம்பர் ஒன்னா இருந்தாங்க, கரெக்டா பண்ணிட்டு இருந்தாங்க. தங்களுடைய அப்ஜெக்டிவ் தான் அவங்க மாறவே இல்லை. அவங்களுக்கு ரெண்டு அப்ஜெக்டிவ் இருந்தது. ஒன்னு எக்கனாமிக் எக்ஸ்பிளாய்டேஷன், இன்னொன்னு இது என்னது பைத்தியக்காரத்தனமா இருக்கு, சில பேரை தொடக்கூடாது தீட்டுலாம் சொல்றது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு. அவங்களுடைய சோசியல் ரிஃபார்ம்ஸ்லயும் அவங்க முயற்சி பண்ணாங்க. அவங்க தீவிரமா முயற்சி பண்ணும் பொழுதுதான் சிப்பாய் மியூட்டனி வந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல வந்து முதல் இந்திய சுதந்திர போர் நம்ம சொன்னோம். இதெல்லாம் நம்மளுக்கு நம்மளே மிகைப்படுத்தி சொல்லிக்கிட்டது முதல் இந்திய சுதந்திர போருங்கிறது. ஏன்னா தென்னாட்டுல வந்து அதை பத்தி சத்தமே கிடையாது. மகாராஜா ரஞ்சித் சிங் வந்து அதை கலந்துக்கிடவே இல்லை. அவர் வந்து லாகூர்ல இருந்து பஞ்சாப் ஃபுல்லா ஆண்டு ஆண்டுகிட்டு இருந்த பெரிய மன்னர் அவர் அதை பத்தி. ஆனால் உண்மையாகவே நம்முடைய சிப்பாய்கள் அவர்களுடைய மத உணர்வுகளுக்கு எதிர்ப்பாக இந்த குண்டுகள் தயாரிக்கப்பட்டு நினைச்சாங்க. இது நடந்தது, ரிவோல்ட் நடந்தது. இவங்க இந்த சிப்பாய் ரிவோல்ட்னா மட்டும்தான் இவங்க பயப்படுவாங்க, வேற எதுக்குமே பிரிட்டிஷ்காரங்க பயப்பட மாட்டாங்க. உடனடியா வந்து குயின் விக்டோரியா ப்ரொக்ளைம் பண்ணுன்னு சொல்லி சொன்னாங்க. I will take over the governance, அரசு எடுத்துக்கோங்க கம்பெனில இருந்து சொல்லும் போது அந்நேரம் வந்து அவங்க வந்து இன்னொரு அஷூரன்ஸும் கொடுக்க வேண்டியிருந்தது, உங்களுடைய மத நம்பிக்கைகளில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு. அந்த அஷூரன்ஸை வாங்கிட்டு மறுபடியும் தங்களுடைய விருப்பம் போல இவங்க வந்து நடந்துக்கலாம், ஆண்டான் அடிமை மேலோன் கீழோன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அஷூரன்ஸோட இருந்தாங்க. இதுதான் ஹிஸ்டரி.